வாங்க பாடத்துக்குள்ள போவோம். பாடத்தின் தலைப்பு தமிழர்களின் வீரக்கலைகள். இந்த பாடத்துல ஒரு நாலு கலையை பத்தி இருக்கு. அது என்ன கலைன்னு சொல்லி நம்ம பாடத்துக்குள்ள போய் பார்ப்போம். தனக்கென்று தனித்த நாகரிகமும் பண்பாடும் உடையது தமிழ் மரபு. தமிழரின் பண்பாட்டு கூறுகளும் கலைகளும் இலக்கியங்கள் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்டன. அதாவது நம்ம தமிழருக்குன்னு சொல்லி தனி நாகரிகம் பண்பாடு இருக்கு. நம்ம தமிழர் பண்பாடு வெளிநாட்டுல உள்ளவங்களே போற்றுவாங்க. அந்த அளவு நம்ம நாகரிகத்துல சிறந்து விளங்கியிருக்கோம். தமிழர் பண்பாட்டு கூறுகள், அதான் அந்த காலத்துல மக்கள் எப்படி இருந்து இருந்திருக்காங்க, எப்படி வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு சங்ககால இலக்கியங்கள் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. பண்டைய தமிழன் வாளாண்மையால் பகைவரை வென்றான். போர் செஞ்சு பகைவரை வென்றிருக்கான். தாளாண்மையால் நன்னிலமாக்கினான். தன்னோட முயற்சினால இந்த நாடை வந்து நல்ல நாடா உருவாக்கியிருக்கான். வேளாண்மையால் வளம் பெருக்கினான். தன்னோட உழைப்பதை விவசாயம் பண்ணி இந்த நாடை செழிப்பு மிகுந்த நாடா உருவாக்கியிருக்கான்னு சொல்றாங்க. வீரம் தீரம் நிறைந்த விளையாட்டுகளிலும் சிறந்து விளங்கினான். நம்ம மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, விளையாட்டிலும் வீரத்தை வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. தமிழர்க்கென்றே இருக்கும் வீரம் செறித்த கலைகளை அறிந்தோறும் வியப்பு மேலிடும், மனம் மகிழ்ச்சி நிறைந்திடும். நம்ம தமிழர்க்கென்ற தனி விளையாட்டுனா இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டாவே ஆச்சரியமா இருக்கும். நம்ம மனசு எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்றாங்க. ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர் முதலான கலைகள் தமிழர்களின் வீரக்கலைகளாக விளங்குகின்றன. இக்கலைகளுள் இன்றளவும் நடைமுறையில் உள்ள சில விளையாட்டுகளை பற்றி பார்ப்போம். இப்படி ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம், இளவட்டக்கல் தூக்குதல், மற்போர்னு சொல்லி இப்படி பல வீர விளையாட்டு தான் இருக்கு. இதுல ஒரு சில விளையாட்டுகளை பத்தி நம்ம பாடப்பகுதியில பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது ஏறு தழுவுதல். நம்ம பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல் ஆகும். இதுக்கு மற்றொரு பேர் என்னென்னா ஏறு தழுவுதல், ஏறுகோல், மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு என்று தமிழகத்தின் பல பகுதிகளில் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. தென் தமிழகத்தின் மதுரை மாவட்டம் சார்ந்த பகுதிகளில் இவ்விளையாட்டு இன்னும் ஆர்வமாக நிகழ்த்தப்படுகின்றது. இப்ப நம்ம பாடப்பகுதியில என்ன சொல்றோம், நம்ம பாடப்பகுதியில என்னன்னா தமிழரின் வீரத்தை பறைசாற்றும் விளையாட்டுகளில் ஒன்று ஏறு தழுவுதல். நம்ம தமிழரோட வீரத்தை நிரூபிக்கிறது ஒரு விளையாட்டு ஏறு தழுவுதல் ஆகும். ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறுங்கிறது எதை குறிக்குதுன்னா நம்ம காளை மாட்டை குறிக்குது. ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். அந்த காளை மாட்டை புடிச்சு அதோட வீரத்தை அடக்குறது தான் ஏறு தழுவுதல்னு சொல்றாங்க. இவ்விளையாட்டு பழங்காலம் தொட்டு இன்று வரை விளையாடப்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டு அந்த காலத்திலே ஆரம்பிச்சிருக்காங்க. பழங்காலத்துல இருந்து இப்ப நடைமுறை காலம் வரை இந்த விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. வளமான புல்வளம் கொண்ட முல்லை நிலமே ஏறு தழுவுதலுக்கு உகந்த நிலமாக விளங்குகிறது. அதான் முல்லை நிலம் தான் ஏறு தழுவுதல் விளையாட்டு, அதாவது ஜல்லிக்கட்டுக்கு சிறந்த நிலம் சொல்றாங்க. இன்று பல மாவட்டங்களில் இவ்வீர விளையாட்டு நடைபெறுகிறது. பொங்கல் திருவிழா கொண்டாடப்படும் நாட்களில் ஏறு தழுவுதல் என்னும் இவ்விளையாட்டு நடத்தப்படுகிறது. அதாவது பொங்கல் விழா, அதாவது பொங்கல் தைப்பொங்கல் இருக்குல்ல, அந்த நேரத்துல வந்து தான் இந்த விளையாட்டு நடத்தப்படும் சொல்றாங்க.
ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு எனும் பல பெயர்களிலும் இது அழைக்கப்படுகிறது. ஊரில் உள்ள இளைஞர்கள் காளைகளை அடக்கி தங்களின் வீரத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த விளையாட்டு எப்படின்னா காளையை அடக்கி இளைஞர்கள் தங்கள் வீரம் மிக்கிறவங்கன்னு சொல்லி நிரூபிக்கிறாங்களா இவ்விளையாட்டுல. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாண்மை என்பது தமிழரின் கொள்கை. அதாவது கா கொம்பை பிடிச்சு அடக்குறது தான் ஒரு ஆண்களுக்கு நல்ல வீரம். அந்த வாலை பிடிச்சிட்டு தோக்குறது வந்து வீரத்துக்கு அழகு இல்லைன்னு சொல்ல வராங்க. கொம்பிலேயே உள்ளது காளையின் தெம்பு என்பதை தமிழர்களின் திடமாக நம்பினார்கள். காளையின் வாலை பிடித்தவன் அதன் காலால் உதைப்பட்டு மண்ணிடை வீழ்வான். அதாவது கொம்பு கொம்புலதான் காளையோட பலன் இருக்கு, பலம் இருக்காம். அந்த கொம்பை பிடிச்சு நம்ம அடக்கிட்டோம்னா அது ஒரு ஆண்மைக்குள்ள அழகுன்னு சொல்றாங்க. அது வாலை பிடிச்சோன்னா அது வா காலால எத்தி விட்டுரும், நம்ம என்ன ஆயிடுவோம், வீழ்ந்துருவோம், அதாவது தோத்து போயிருவோம்னு சொல்றாங்க. ஆதலால் கொம்பை கொம்பை விட்டு வாலை பற்றுதல் கோழையின் செயல். அது கொம்பை பிடிக்காம வாலை பிடிக்கிறது ஒரு கோழையோட செயல்னு சொல்றாங்க. வசமாக பிடி கிடைத்தால் காளையின் விசை அடங்கும், வீரம் அடங்கும், திடமின்றி மண்ணில் சோர்ந்து விழுகும். இத்தகைய வீர விளையாட்டை விளையாடுவதற்கு சில விதிமுறைகள் இன்றும் பின்பற்றப்படுகின்றன. அது கொம்பை பிடிச்சு அடக்கிட்டேன்னா சிறந்ததுன்னு சொல்றாங்க. இது விளையாடுறதுக்கும் இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கும் சில விதிமுறைகள் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போமா? இவ்விளையாட்டில் பங்கு பெறும் காளைகளுக்கு கன்று பருவத்திலிருந்தே பாய்ச்சலுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதாவது விளையாட்டுல பங்கு கொண்ட காளைகள் இருக்குல்ல, அது சின்ன வயசுல இருந்தே அதுக்கு பயிற்சி கொடுக்கணுமா. காளையின் கொம்பில் கட்டப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு துணியை எடுப்பவரை வெற்றி பெற்றவர் ஆவார். அதாவது விளையாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி காளை, அதாவது அந்த காளை விளையா பங்கேற்கவர்கள் அந்த விளையாட்டுல அந்த காளையோட கொம்புல வந்து ஒரு துணி கட்டியிருப்பாங்களா. ஒரு ஆண் அடக்க போறான்னா அந்த கொ அந்த கொம்புலோட துணியை எடுத்துட்டாவே அவன் வெற்றி பெற்றதா அர்த்தமா. தற்காலத்தின் போட்டியில் கலந்து கொள்ளும் வீரர் மற்றும் காளைகளுக்கு உடற்பரிசோதனை செய்யப்பட்டு போட்டி நடத்தப்படும். அதாவது என்னாச்சுன்னா அந்த விளையாட்டுல பங்கெடுக்க போற அந்த இளைஞரும் சரி காளைக்கும் சரி உடல் பரிசோதனை செஞ்சப்பட்டுதான் அந்த விளையாட்டுல ஏத்துக்கிடுவாங்களாம். வாடிவாசலை மறித்து கொண்டு போட்டியாளர்கள் நிற்கக்கூடாது. காளையின் திடில் பகுதியை பிடித்தபடி பதினைந்து மீ பதினைந்து மீட்டர் தூரம் அல்லது முப்பது வினாடிகள் அல்லது மூன்று துளிகள் ஓடும் போட்டியாளரை வெற்றி பெற்றவர் ஆவார். இவ்விளையாட்டில் ஈடுபடுவதற்கு நல்ல உடல் திறனும் அஞ்சா நெஞ்சமும் தேவை. அதாவது என்னன்னா வாடி வாசல்ல இருந்து காளை வரும்போது வாசலை மறைக்க கூடாதான், காளையை உள்ளக்க விட்டுட்டு தான் கொம்பு பிடிக்கணுமா. அது எப்படி பதினஞ்சு மீட்டர் தூரத்துக்கு அது கொம்பு பிடி, அதாவது அது அவ்வளவு நிமிஷம் பிடிச்சிருக்கணுமா அல்லது முப்பது வினாடிகள் பிடிச்சிருக்கணுமா, இப்படி கொஞ்சம் விதிமுறைகள்லாம் இருக்குன்னா இதெல்லாம் பின்பற்றினாதான் அந்த விளையாட்டு சிறந்திருக்கும்னு சொல்ல வராங்க. அதுக்கு இந்த விளையாட்டுல பங்கேற்கிறது உடல் நல்ல வலிமையா இருக்கணுமா, பயப்படாத நெஞ்சம் இருக்கணும்னு சொல்றாங்க, பயப்படாத மனசு இருக்கணும். அப்படி இருந்தா இந்த விளையாட்டுல வெற்றி பெறலாம்னு சொல்றாங்க. நம்ம இரண்டாவதா பார்க்க போற விளையாட்டு சிலம்பாட்டம். நம்ம பாடப்பகுதியில என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதை பத்தி ஒரு சின்ன குறிப்பு. சிலம்பம் என்பது ஒரு தடியடி. இது தமிழரின் தற்காப்பு கலை மற்றும் தமிழர்களின் வீர விளையாட்டு ஆகும். சிலம்பாட்டத்தை கற்றுக்கொள்ள குறைந்தது ஆறு மாத காலம் தேவை. தற்காலத்தில் ஆண்கள் பெண்கள் என்று இருபாலரும் சிலம்பாட்டத்தை கற்று விளையாடி வருகின்றனர். திருவள்ளூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெருமளவு இவ்விளையாட்டு நடைபெறுகிறது. இப்ப நம்ம பாடப்பகுதியில என்ன இருக்குன்னு பார்ப்போமா?
தமிழர்களின் மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பம். சிலம்பு என்றால் ஒலித்தல் என்று பொருள். சிலம்பு என்றால் என்னன்னா ஒலித்தல். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்றுதல் என்னும் பெயரும் இதற்கு உண்டு. தற்காப்புக்காக தோன்றிய இக்கலை இன்று வீர விளையாட்டாக அறியப்படுகிறது. அதாவது தமிழர்களோட மற்றொரு வீர விளையாட்டு சிலம்பு. சிலம்புங்கிறது ஒலித்தல் என்ற பெயர் உண்டு. சிலம்பாட்டத்துல ரெண்டு பேரும் கம்பை வச்சு போர் செய்வாங்க. முன்னாடி இது எதுனா தன்னை காத்துக்கிறதுக்காக தற்காப்புக்காக தோன்றிய விளையாட்டு இப்ப வீர விளையாட்டுல ஒன்னா சேர்த்துக்கிறாங்க. இந்த சிலம்பாட்டத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னா கம்பு சுழற்றுதல். சிலம்பாட்டத்தின் எதிராளி வீசும் கம்பினை தடுத்தல், எதிராளியின் உடலின் சிலம்பு கம்பினால் தொடுதல் போன்றவை அடிப்படையாகும். அதாவது என்னன்னா நம்ம எதிராளி, அதாவது ரெண்டு பேரும் தான் போட்டி போட முடியும். நம்மளுக்கு எதிர உள்ளவங்க வீசு கம்பை தடுக்கிறது, நம்ம அவங்களோட உடலை தொடுறது, இப்படிதான் அதுக்குள்ள விதிமுறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதற்கான கம்பு நன்கு வளைந்து கொடுக்கக்கூடிய சிறுவாரை கம்பு என்னும் மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படும். இந்த கம்பு எதுல இருந்து வருதுன்னா சிறுவாரை கம்பு. நல்லா கேட்டுங்க, அது முக்கியமானது. சிறுவாரை கம்பு என்னும் மூங்கில இருந்து தான் அந்த சிலம்பாட்டத்துல உள்ள கம்பை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. சிலம்பு கலையின் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் பயன்படுத்துவர். இதுல என்னென்ன ஆயுதம்னா சிலம்புக்கலையின் மான் கொம்பு, பிச்சுவா கத்தி, சுருள் பட்டா, வளரின்னு சொல்லி போன்ற ஆயுதங்கள் என்ன இதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. நாடி நரம்புகளையும் மனத்தையும் ஒருங்கிணைக்கும் விளையாட்டு தமிழர்களின் வீரத்திற்கு நுட்பமான செயல்திறனுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குகிறது. அதாவது என்னன்னா இந்த சிலம்பாட்டம் எப்படின்னா நாடி நரம்பு மனது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறது. ஏன்னா நம்ம எதிராக உள்ளவங்க சண்டை போடும் போது நம்ம மனசை ஒரே நிலையில வச்சாதான் வெற்றி பெற முடியும். நம்ம மனசை இங்கிட்டங்கன்னா அலைப்பாய விட்டா நம்மளால வெற்றி பெற முடியாதுன்னு சொல்ல வராங்க.
லைட் ஆஃப் பண்ணுங்கம்மா. லைட்டை லைட்டை போட்டு
இப்ப நம்ம பார்க்க போற விளையாட்டு வில்வித்தை. நம்ம பாடப்பகுதியில் என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதை பத்தி ஒரு சின்ன குறிப்பு.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
வில்லின் நாளில் அம்பை ஏற்றி எய்வதே அம்பெய்தல் என்னும் வில்வித்தை ஆகும். தற்காலத்தில் அம்பெய்தல் ஒலிம்பிக் விளையாட்டுகளில் ஒன்றாக விளங்கி வருகிறது. உலக வில்வித்தை இணையம் சுவிட்சர்லாந்து நாட்டு லவுசேனி நகரின் தலைமையிடமாக கொண்டு இயங்கி வருகிறது. இப்ப நம்ம பாடப்பகுதியில என்ன இருக்குன்னு பார்ப்போம். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரிதான் வில்லாற்றல சிறந்து விளங்கியது என்பதை தமிழ் இலக்கியங்களில் காணலாம். அதாவது கடையேழு வள்ளல்கள் இருக்காங்களா, அதுல ஒருவர் யாருன்னா வல்வில் ஓரி. அவங்கதான் அந்த வில்லாற்றல ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம இலக்கியங்கள்லாம் சொல்லுது. அது எப்படி சிறந்து விளங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு சின்ன எக்ஸ் சின்ன எடுத்துக்காட்டு இருக்கு. அந்த எடுத்துக்காட்டு என்னன்னு பார்ப்போம். அந்த எடுத்துக்காட்டு ரொம்ப அருமையா இருக்கும் பாருங்க. வேட்டையாட காட்டிற்கு சென்ற போது பெரிய யானை ஒன்று எதிர்பட அதன் மீது அம்பெய்தினார். அந்த அம்பானது அந்த பெரிய யானையின் தலையில் பாய்ந்ததும் அங்கு குறுக்கிட்ட பெரும் புலியை கொன்றும் அதன் கடந்து சென்ற கலைமானை சாய்த்தும் மேலும் விசை குறையாமல் சென்று ஒரு பன்றியின் மேல் பாய்ந்ததோடு அல்லாமல் புற்றிலே இருந்த ஒரு உடும்பின் மீது பாய்ந்து தன் சினம் தீர்ந்தது என்று புறநானூற்று பாடல் வழி அறியலாம்.
என்னாச்சு, வல்வில் ஓரி வேட்டையாட காட்டுக்கு போறாங்க. அவங்க பக்க அவங்க எதிர ஒரு யானை வருது. அவங்க யானையை கொல்றதுக்காண்டி ஒரு அம்பு எய்தாங்க. அந்த அம்பு என்ன பண்ணுது, யானை தலையில போய் யானையும் சாகடிச்சு, அது மட்டும் இல்லாம பக்கத்துல உள்ள பெரும் பெரிய புலியையும் கொண்டு, அது மட்டும் இல்லாம ஒரு இப்ப அங்க தூரத்துல உள்ள மானையும் கொண்டுட்டு அந்த அம்பு அதோட விசை குறையாம வேகத்தோட போய் பன்றி மேல பட்டும், அது மட்டும் இல்லாம உடும்பு மேல பட்டு இவ் ஒரு அம்பு வந்து இந்த இவ்வளோ உயிரே கொல்லுதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புறநானூற்று பாடல்ல சொல்றாங்க. பாருங்க எவ்வளவு இது, அந்த ஒரு அம்பு வந்து எத்தனை உயிரை கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது, வல்வில் ஓரி வில்லாற்றல சிறந்து விளங்கியிருக்காங்க. படைத்திறமும் கொடைத்திறமும் கொண்டு விளங்கிய வல்வில் ஓரி வன்பரணர் பாடி மகிழ்ந்தார். அதாவது என்னாச்சு, அவங்க வந்து வில்லாற்றலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம படைத்திறமும், அதாவது எந்த படை வந்தாலும் எதிர்த்து நின்று வெற்றி பெறக்கூடியவங்களா, கொடை திறமை, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய திறன் கொண்டவங்கன்னு சொல்றாங்களாம். இந்த வில்வித்தை ஒலிம்பிக் போட்டிகளில் சேர்க்கப்பட்டுள்ளமே என்பது தமிழர்களுக்கு பெருமை சேர்ப்பதாகும். இப்ப இப்போல நடைமுறை காலத்துல வில்வித்தையும் ஒலிம்பிக் விளையாட்டுல ஒன்னா சேர்க்கிறாங்க. இது நம்ம தமிழர் எல்லாத்துக்கும் கிடைக்கிற பெருமைன்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது என்ன, மற்போர். இது நம்ம மற்போர் பாடப்பகுதியில என்ன இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இதை பத்தி ஒரு சின்ன குறிப்பு. மற்போர் என்பது இரண்டு ஆட்கள் ஆயுதங்கள் இல்லாமல் ஈடுபடும் ஒரு வகை போர் அல்லது தற்காப்பு கலையாகும். பல்லவ மன்னன் முதலாம் நரசிம்ம பல்லவன் மற்போரின் சிறந்தவனாக இருந்ததால் அவருக்கு சிறப்பு பெயரான மாமல்லன் என்ற பெயர் ஏற்பட்டப்பட்டது. இப்ப நம்ம பாடப்பகுதியில என்ன இருக்குன்னு பார்ப்போம். மல்யுத்தம் என உலகம் முழுவதும் போற்றப்படும் இவ்வீரக்கலை பண்டைய தமிழர்களின் போர் முறைகளில் ஒன்றாக இருந்தது. புறநானூற்று பாடல் ஒன்றில் மற்போர் பற்றி நிகழ்ச்சி இடம்பெற்றுள்ளது. அதாவது மல்யுத்தம், அதாவது மற்போருக்கு இன்னொரு பேர் தான் மல்யுத்தம். இது தமிழரோட வீரக்கலைகளில் ஒண்ணு. இது பண்டைய கால போர் முறைகள்ல இந்த விளையாட்டை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது புறநானூற்று பாடல்ல ஒண்ணு வருதுன்னு சொல்றாங்க. இருவர் கைகோத்து கால்களாலும் தலையாலும் இடித்து உதைத்து ஒருவருடன் ஒருவர் போர் செய்வதே மற்போர். நல்லா கேளுங்க, இது முக்கியமானது. மற்போர்ங்கிறது இருவர், அதாவது ரெண்டு பேரும் மட்டும் தான் போர் செய்ய முடியும். ரெண்டு பேரும் கையை கோர்த்துட்டு கால்களாலும் தலையாலும் இடித்து உதைத்து ஒருவருடன் ஒருவர் போர் செய்வதுதான் மற்போர். பகைவரை எதிர்த்து கொள்ளும் வகையில் விளங்கிய மற்போர் பின்னர் வீர விளையாட்டாக மாறியது. நம் நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் மற்போர் கழகங்கள் உள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளில் மற்போர் இடுவதும் ஒன்றாக இருந்து வருகிறது. நம்ம ஒலிம்பிக் போட்டியிலே இந்த மற்போரை சேர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. மேலும் பல விளையாட்டுகள் பண்டைய காலம் முதல் இன்று வரை வழக்கில் இருந்து வருகின்றன. இது மட்டும் இல்ல, அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரை இன்னும் பல விளையாட்டுனா இருக்குன்னு சொல்றாங்க. வழுக்கு மரம், நீர் விளையாட்டு, கபடி என்கிற சடுகுடு போன்ற பல விளையாட்டுகள் நம்ம இப்போது விளையாண்டு மகிழ்கிறோம். இது மட்டும் இல்ல, இது போன்ற கபடி, நீர் விளையாட்டு, வழுக்கு மரம் ஏறுதல் சொல்லி போல போன்ற பல விளையாட்டுகளும் இப்பயும் இருக்குன்னு சொல்றாங்க.
உடலின் வலிமை உள்ளத்தின் மகிழ்ச்சியும் விளையாட்டால் ஏற்படுகிறது. நம்ம உடலின் வலிமை பெறுறது உள்ள மகிழ்ச்சியா இருக்கிற இப்படிப்பட்ட விளையாட்டுனாலேன்னு சொல்றாங்க. உடலின் உறுதி உடையவரே உலகை ஆளும் உள்ள உறுதி உடையவர் ஆவார். நம்ம உடல்ல உறுதி இருந்தா நம்ம உலகத்தையே ஆளலாம்னு சொல்றாங்க. ஆகையால் குழந்தை பருவத்திலிருந்தே நம்மளுக்கு பிடித்த விளையாட்டுகளை விளையாடி மகிழ்வோம். அதனால நம்ம என்ன பண்ணணும், சின்ன வயசுல இருந்து நமக்கு பிடிச்ச விளையாட்டு மேல ஆர்வம் காட்டி விளையாடணும்னு சொல்றாங்க. அது மட்டுமின்றி உலக விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றியை நாட்டிற்கு அளிப்போம். இப் இது மட்டும் இல்ல, நம்ம இது போன்ற வீர விளையாட்டுகளிலேயும் நம்ம பங்கேற்று நம்ம ஆர்வம் காட்டி நம்ம நாட்டுக்கு சிறப்பா சேர்க்கணும்னு சொல்றாங்க.